உன் வீட்டை சுற்றி பார்த்தேன்ப்பா, முட்டைத்தோடு, எலுமிச்சை மூலம், குங்குமம், தகடு இதெல்லாம் கரைச்சி கிடந்துச்சு. தேவையில்லாமல் ஒருத்தன் செஞ்சு விட்ருக்கான் சில காலங்களுக்கு முன்னால். ஆனால் அந்த சூழ்நிலைகள்லாம் ஏன் நடந்துச்சு அப்படின்னு கேட்டேன். உன் மேலே போட்டி பொறாமல் உள்ளது தான். அதுக்கு கொஞ்சம் இடம் சம்மந்தமான விஷயங்கள்லாம் கொஞ்சம் ம பிரச்சனையாக இருக்குது, புரியுதா? அதெல்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ இப்போ இவா வாழ்க்கை கோர்ட்டுக்கு போகணுமா, வீட்டில் நிற்கணுமா,
பேசி கருப்பசாமி பேசி முடிச்சிடலாம்.
வேண்டாம்னு முடிக்கணும்னு முடிவில் இருக்கானே, அப்படி ஒதுக்கிட்டா போதுமா? இவளுக்கு அடுத்த வாழ்க்கை செம்மையாக நடக்க போகுது. காலில் விட்டுவாங்க.